கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இவ்வளோ அழகான ரம்மியமான இடத்துக்குள்ளே தான் நம்ம லேண்ட். தென்னந்தோப்புக்கு நடுவில் நிறைய சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் வந்து நம்மளுக்கு இடம் பார்க்க போகிறோங்க. கோயம்புத்தூர் டு சக்தி போகிற மெயின் ரோட்டாங்க. விருட்சம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்குள்ளே தான் அஞ்சு ஏக்கரால் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. தண்ணி பஞ்சமே வராதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வளமும் நல்லாவே இருக்குது. இந்த பட்ஜெட்குள்ளே எங்கேயுமே கிடைக்காதுங்க. வெறும் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம், இல்லை உடனடியாக நான் குடி போகணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ப்ராஜெக்ட்டும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் பண்ண முடியுது. அந்த மாதிரி அஞ்சு ஏக்கரான சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. லேண்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். எனக்கு ஒன் பிஹெச்கே வேணும், டூ பிஹெச்கே வேணும் அப்படின்னு ரெரா அப்ரூவலோட இருக்குது. இபி கனெக்ஷன் இருக்குது. Hi friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு லேண்ட் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோங்க. கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே இவ்வளோ அழகான ரம்மியமான இடத்துக்குள்ளே தான் நம்ம லேண்ட் பார்க்க போகிறோம். DTCP ரெரா அப்ரூவலோட இருக்கக்கூடிய சைட் தான் இது. கோயம்புத்தூருங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். கோயம்புத்தூரே தான், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. வாழைத்தோப்பு தென்னந்தோப்புக்கு நடுவில் நிறைய சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தான் வந்து நம்மளுக்கு இடம் பார்க்க போகிறோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட் லொக்கேஷன் பார்த்தலாம். கோயம்புத்தூர் டு சக்தி போகிற மெயின் ரோட்டில் கரியாம்பாளையம் ஜங்ஷனில் தான் இருக்கும். இங்கேருந்து ஏழு கிலோமீட்டர் மட்டும்தான் பெரிய புத்தூர் அப்படிங்கிற ஊருக்குள்ளே தான் நமக்கு சைட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் கிராண்ட்வே ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களோட நியூ ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விருட்சம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட்குள்ளே தான் நம்ம வந்து என்ட்ரி ஆகிருக்கோம். இன்றைக்கி தான் பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வரவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நியூ ப்ராஜெக்ட்டு கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான சைட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கரால் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. தார் ரோட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயினில் போகிறது எல்லாமே நாற்பது அடியில் தார் சாலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்குள்ளே கட் ரோடு எல்லாமே பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு அடியில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைட்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாமா? ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க்கு, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்குள்ளேயும் சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு தனித்தனியாக அந்தந்த சைட்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஹெவியான பைப் லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே தண்ணி பஞ்சமே வராதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வளமும் நல்லாவே இருக்குது. உப்பு தண்ணி நல்ல தண்ணி ரெண்டு தண்ணியுமே இருக்குது. இபி கனெக்ஷன் இருக்குது. மினிமம் நீங்கள் ஒன்றரை சென்ட்லேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஃபேமிலியோட ஒரு தடவை வந்து பாருங்கள். இடத்த வந்து பார்த்தீங்கனாலே புக் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இயற்கையான சூழலில் கொடுத்துருக்காங்க. எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது DTCP ரெரா அப்ரூவலோட இருக்குது. அதுவும் இந்த பட்ஜெட்குள்ளே எங்கேயுமே கிடைக்காதுங்க. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தான் ஒரு சென்ட்டோட ப்ரைஸு.
எவ்வளோ ஒரு இயற்கையான இடத்துக்குள்ளே நம்மளுக்கு சைட் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே சூப்பர் தாங்க. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. பெரிய புத்தூர் கரியாம்பாளையத்துலேருந்து வெறும் ஏழு கிலோமீட்டர் மட்டும் தான். இங்கேருந்து காரமடைக்கு வெறும் ஏழு கிலோமீட்டர் மட்டும்தான். நீங்கள் திருப்பூர் போகணுன்னாலும் சரி, கோயம்புத்தூர் போகணுன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே இங்கேருந்து ரொம்பவே பக்கம். இங்கேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் நம்ம இடத்த வந்து ரீச் பண்ணிடலாம். அது ஊருக்குள்ளே நிறைய வீடுகளுக்கு மத்தியிலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சைட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல் அப்படி சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் இடத்த வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். இல்லை உடனடியாக நான் குடி போகணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கிராண்ட்வே ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கைராசியானவங்க. அதை விட அவங்க சூஸ் பண்ணக்கூடிய இடம், விலை எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் அவங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியுது. ரிப்பீட்டடாக நிறைய கஸ்டமர் அவங்கக்கிட்ட வாங்கினவங்க வாங்கிட்டே இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தடவை வாங்கினோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து திரும்ப திரும்ப வீடாவோ சைட்டாவோ வாங்கிட்டே தான் இருக்காங்க. அது லைவாக வந்து சாரோட கஸ்டமரே நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அஞ்சு ஏக்கரான சுற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. எல்லா அம்யூனிட்டிஸும் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் குடியும் இருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ளஸ் தான். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே விசிட் பண்ணி பாருங்கள். அது ஃபேமிலியோடு போய் பாருங்கள். முக்கியமான ரெண்டு விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணுங்க. லேண்டாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். எனக்கு ஒன் பிஹெச்கே வேணும், டூ பிஹெச்கே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபைனலாக அம்யூனிட்டிஸ் எல்லாம் சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் இருக்குது. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, நூறு அடியிலே தண்ணி வந்துருச்சுங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வாக்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஏபி கனெக்ஷன் இருக்குது. டிடிசிபி ரெரா அப்ரூவலோட இருக்குது. மினிமம் ஒன்றரை சென்ட்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சென்ட்டோட ப்ரைஸு நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ சென்ட் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு என்னங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், சைட்டை விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.